சோவியத் ஒன்றியம், Union of Soviet Socialist Republic U S S R என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரை இருந்த ஒரு சோசலிச நாடு ஆகும். முழுப் பெயர் சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம், Союз Советских Социалистических Республик, Союз Советских Социалистических Республик. காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் முப்பது அன்று உருவாக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று டிசம்பர் இருபத்தாறு அன்று கலைக்கப்பட்டது. இது போல்ஷெவிக் ரஷ்யாவின் வாரிசாக உருவானது. இது பெயரளவுக்கு சோசலிச குடியரசுகளின் கூட்டாட்சி ஒன்றியமாக இருந்தபோதிலும் நடைமுறையில் சோவியத் ஒன்றிய பொதுவுடைமை கட்சியால் ஆளப்பட்ட ஒற்றை கட்சி அரசாங்கத்துடன் கூடிய அதிக மையப்படுத்தப்பட்ட நாடாக இருந்தது. தலைநகரம் மாஸ்கோ. பரப்பளவு இது உலகின் பரப்பளவில் மிக பெரிய நாடாக இருந்தது. ஐரோவாசியாவின் பெரும் பகுதியை உள்ளடக்கியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரை அமெரிக்காவுடன் சேர்ந்து உலகின் இரண்டு வல்லரசுகளில் ஒன்றாக திகழ்ந்தது. முக்கிய தலைவர்கள் விளாடிமிர் லெனின் நிறுவனர், ஜோசப் ஸ்டாலின். பனிப்போர் இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு சோவியத் ஒன்றியம் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகளுடன் பனிப்போர் என்ற அரசியல் மற்றும் இராணுவ போட்டியில் ஈடுபட்டது. பொருளாதார பிரச்சினைகள், அரசியல் சீர்திருத்தங்கள், பெரஸ்துரோய்கா மற்றும் கிளாஸ்னோஸ்த் மற்றும் பல்வேறு குடியரசுகளின் விடுதலை விருப்பம் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் இது கலைக்கப்பட்டது. இது பதினைந்து தனித்தனி நாடுகளாக பிரிந்தது. அவற்றில் மிகப்பெரியது ரஷ்யா.